மரியாதைக்குரிய திரு ஜெசி அவர்கள் சுற்றுப்புற சூழல் ஆர்வலர். இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும், இந்த உலகம் சிறப்பாக இயங்க வேண்டும் என்ற காரணத்திற்காக பசுமை திட்டத்தை கையில் எடுத்து நமக்கெல்லாம் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார். எத்தனையோ அரசியல்வாதிகள் இங்கே இருக்கின்றார்கள். நாங்கள் யாரையும் அழைக்கவில்லை. நமது மக்களுக்காக எவர் சிறப்பாக பணிபுரிகின்றாரோ அவரை மனதில் நிலைநிறுத்தி எங்கள் அன்பிற்குரிய ஜெசி அவர்களை அழைத்திருக்கின்றோம். நமது 9வது மாநில கராத்தே போட்டி சங்கத்தின் சார்பாக எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னோட அருமை என்னன்னு என்னை நேசிக்கிறவங்கள தவிர வேற யாருக்கும் தெரியாது.
வரலாறு படைக்க வருகை தந்திருக்கும் மாணவ செல்வங்களுக்கு முதலாவது எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். பாத்தீங்கன்னா ஸ்ரீமதி வழக்கு, ஸ்ரீமதி என்ற ஒரு பொண்ணை வந்து மானபங்கப்படுத்தி அந்த பொண்ணுக்கு இது வரைக்கும் நியாயம் கிடைக்கல. நேற்று பாத்தீங்கன்னா ஒரு மருத்துவ மாணவிக்கு இன்று வருங்காலத்தில் மாணவர்களை விட மாணவிகளுக்கு தான் மிகவும் பாதுகாப்பானது இந்த கராத்தே. உங்க பெற்றோர்களை உங்கள் பாதுகாப்புக்காக உங்களது வாழ்க்கைக்கு வழியெல்லாம் காட்டுவாங்க. அதை நீங்க மரமாக்குறதா வீணாக்குறதா உங்க கையில தான் இருக்கு. நீங்க அடுத்தவங்களை நம்புனா நம்மளுக்கு எதுவுமே நல்லது நடக்காது. உங்களை நீங்களே வளர்த்துக்கணும். இன்னைக்கு உங்க அப்பா அம்மா வந்து உங்களை ஒரு கராத்தே டவுன்மெண்ட் கிளாஸ்ல சேர்த்து விட்டுருப்பாங்க. அந்த கராத்தே கிளாஸ் போய் 3 மாசம் 6 மாசம் அதை முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க 10 பேருக்கு மத்தியில ஒத்தையில நடந்து போனாலும் தூரத்துல இருந்து பார்க்கும் போதே உங்க பேரண்ட்ஸ் இங்க பாரு என் மகனை சிங்கம் மாதிரி நடந்து வராண்டுவான். இன்னைக்கு எங்க தப்பு நடந்தாலும் தட்டி கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. இனி வருங்கால தலைமுறைகள் மாணவர்கள் நினைச்சா மட்டும்தான் முடியும். நம்மளோட ஜல்லிக்கட்டுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு அனைத்து மாணவர்களும் ஒன்று சேர்ந்து போராடினாதான் வெற்றி கிடைச்சது.
மாணவன் மனது வைத்தால் முடியாது என்பது இல்லை. கடல் போல், மலை போல், காற்றை போல், பூமி போல் நீ பெருமை சேரடா. பிறந்தோம், இருந்தோம், சென்றோம் என்ற வாழ்வை தூக்கி போடடா. மாணவன் மனது வைத்தால்.
ஏய் தோழா, முன்னா வாடா, உன்னால் முடியும், உன்னால் முடியும். அன்பு தலைவா, வெற்றி நமக்கே, அழகிய தமிழ் மகன் நீதானே. கொரோனா காலகட்டத்துல ஒவ்வொருத்தரும் சுவாசிக்க சுத்தமான காற்று இல்லாம மூச்சு திணறல் ஏற்பட்டு எத்தனை பேர் உயிர் விட்டாங்கன்னு தெரியும். இருந்தாலும் சாலை விநியோகம் வியாபார நோக்கத்துல இருக்கிற மரங்களை கூட அழிச்சுக்கிட்டே வராங்க. இனிமே உங்க குழந்தைங்க கையில இன்னைக்கு நம்ம வாழ்க்கையை கொடுக்குற மாதிரி வருங்கால தலைமுறை நல்லா இருக்கும்னா ஒவ்வொரு குழந்தைங்க கையிலையும் ஒவ்வொரு மரக்கன்றை கொடுத்து மரத்தை நட்ட வச்சு அது பாதுகாத்து வளர்த்தாலே அந்த ஒரு மரம் ஒரு தலைமுறைக்கு அதோட மூச்சு காற்றை கொடுத்து உங்களை பாதுகாக்கிறதா இது மூலமா தெரிவிச்சுக்கிறேன்.
அற்புதமான எழுச்சி மிக்க பேச்சு. இவ்வளவு சத்தமாக பேசிக் கொண்டிருந்த எங்களது மாணவ செல்வங்களை அமைதியாக்கும் வண்ணம், அவர்களை சிந்திக்கும் வண்ணம் மிக அற்புதமாக உரையாற்றிய எங்களது மரியாதைக்குரிய ஜெசி அவர்களுக்கு மற்றும் அவர் குடும்பத்தினருக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த பொன்னான நேரத்தில் ஒரு வெற்றியாளரின் கையிலிருந்து வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசினை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
உன்னை பார்த்து சிரிச்சா அத உள்ளுக்குள்ள நெருப்பாக்கு, அபமானம் கிடைச்சா அது கிரீடம் ஒண்ணு உருவாக்கு. உன்னை குத்தி உலகமே ஒரு ஆனந்தம் அடையுமே, திருப்பி அடிக்கும் போதுதான் யாரு நீன்னு புரியுமே. It's time, it's time to give it back to mommy. இது திருப்பி, இது திருப்பி கொடுக்கும் நேரம் மாமே. It's time, it's time to give it back to mommy. இது திருப்பி, இது திருப்பி கொடுக்கும் நேரம் மாமே.